Twenty-five. Evening. Today it is first. Why report was not communicated to the magistrate?
It was communicated to the learned judicial magistrate.
When? It was.
C M பேசுகிறாங்கம்மா.
Hello.
வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். பார்த்தீங்க இல்லையா அந்த காணொலியை? திருபுவனம் அஜித்குமாரினுடைய ம காவல்துறை அதிகாரிகள் அஜித்குமாரை கொண்டு போய் எப்படி சரமாரியாக அடித்திருக்கிறார்கள் என்பதை அந்த காணொலியை பார்த்தா தெரியுது. இந்த காணொலியை இந்த மடப்புறத்து காளியம்மன் கோவிலுக்கு பக்கத்தில் யாரோ ஒரு தனி நபர் வந்துட்டு பாத்ரூம்ல இருந்ததாகவும், அந்த பாத்ரூம் வந்து இங்க நடந்த இந்த சம்பவத்தை போன்ல வந்துட்டு வீடியோவா படம் எடுத்திருக்கான். அதை வந்துட்டு ஒரு அரை நிமிட வீடியோ தான் எடுக்கப்பட்டதாக சொல்லப்ப ஏன்னா அதற்கான சூழல் அங்கே இல்லை, அதனால என்னால் வீடியோ எடுக்க முடியல முழுமையா அப்படின்னு அந்த நபர் சொல்லியிருக்காரு நீதிமன்றத்தில். ஒரு காவல்துறை அதிகாரி எஃப்ஐஆரே போடாத ஒரு வழக்கில் வாய் வார்த்தையால அந்த சுஜிதா அப்படிங்கிற அந்த டாக்டர் கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்காக இந்த அஜித்தை கொண்டு போய் எந்த அளவிற்கு ஒரு காவல்துறை தானுன்ற, இதே தமிழ்நாட்டினுடைய காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் ஒரு திறமையான முதலமைச்சராக இருந்திருந்தா, ஒரு நிர்வாக திறமையுள்ள முதலமைச்சராக இருந்திருந்தா, அந்த முதலமைச்சர் மேல அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு எவ்வளவு பயம் இருந்திருந்தா இப்படி கை வச்சிருப்பானா இவன்? போலீஸ் உடைய தன் உடம்புல போட்டுக்கிட்டாலே எதை வேணும்னா செய்யலாம் அப்படிங்கிற அளவுக்கு இவனுங்களுக்கு இந்த அளவிற்கு ஒரு தனி நபரை கூட்டு போயிட்டு அடிக்கிற அளவுக்கு போலீஸ்காருக்கு யாருங்க கொடுத்தது இந்த தைரியத்தை? இரண்டு நாட்கள் இந்த டீமு அஜித்குமாரை கண்ட மேனிக்கு அடிச்சு கொன்னுட்டானுங்க. தமிழ்நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி நடக்குது. அந்த ஆட்சி ஒரு முதலமைச்சர் நடத்துறாரு. அந்த முதலமைச்சர் இறந்து போன அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்றாரு. பாருங்க அந்த காணொலி.
சிஎம் பேசுகிறாங்கம்மா.
ஹலோ.
வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார்.
சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார்.
என்ன பண்ணுமோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பண்ணி கொடுக்க சொல்றேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்து பாரு, தைரியமா இருக்குமா, தைரியமா இருங்க.
சரிங்க சார்.
கூப்பிடாத வந்துருச்சு, ரொம்ப வருத்தம், தைரியமா இருங்க
சரி சரிங்க சரிங்க சார்.
நான் அந்த அவர் தம்பி இருக்காப்புலண்ணா.
தம்பி.
சார், நவீன் பேசுகிறேன் சார்.
என்ன சொல்கிறாரு? கவலைப்படாதீங்கம்மா, நடந்து போச்சு, யாருக்கும் நடந்துடக்கூடாத கொடுமை தான் நடந்து போச்சு, என்ன செய்யணுமோ நான் செய்ய சொல்லியிருக்கிறேன், நீங்கள் தைரியமாக இருங்க. என்ன செய்யணுமோ நான் செய்ய சொல்லியிருக்கேன், நீங்கள் தைரியமாக இருங்க. என்ன செய்வீங்க? போன போன உயிரை கொடுத்துருவீங்களா? அஜித் மாதிரி இன்னும் ஒரு பத்து பேர் அடித்து கொல்லுவீங்களா? கொன்னுட்டு எல்லாருக்கும் இப்போ ஐம்பது லட்ச ரூபாய் பேசியிருக்கிறதாக தகவல். அஜித்குமாருடைய குடும்பத்தை பேசி ஏற்கனவே சரி பண்ணிட்டு அங்கே பேசிட்டு இருக்கிற நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமைச்சர் பெரிய கருப்பன். இந்த பெரிய கருப்பன் தான் இவ்வளோத்துக்கும் காரணம்னு சொல்கிறாங்க. இருபத்தி ஏழாம் தேதி விசாரணைக்கு அழைக்கிறாங்க. இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அஜித்குமாரை எந்த அளவுக்கு அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடிக்கிறாங்க. இதுவெல்லாம் நடந்த பிறகு இருபத்தி எட்டாம் தேதி இரவு வந்துட்டு அஜித்குமார் இறந்து விட்டதாக இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த சடலத்தை பெற்றுக்கொள்ள முடியாதுன்னு அஜித்குமாரின் பெற்றோர்களும் அவருடைய உறவினர்களும் போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டம் நடத்திய போது இந்த அமைச்சர் பெரிய கருப்பன் தான் செங்கை மாறன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்ட செயலாளரை விட்டு இந்த குடும்பத்தை மிரட்ட வச்சு பாடியை வாங்கிட்டு போகலன்னா உன்னையும் அடிச்சு கொன்னுருன்னு அவனுடைய தம்பியை மிரட்டியிருக்கான். இதையெல்லாம் இதையெல்லாம் நடத்தியதே இந்த அமைச்சர். அப்பெல்லாம் பேசாத பெரிய கருப்பன், அப்பெல்லாம் அந்த வீட்டுக்கு போகாத பெரிய கருப்பன், அப்பொழுதெல்லாம் அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்ல யோகித்து இல்லாத முதலமைச்சர் இப்பொழுது நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் அரசை நோக்கி கடுமையான கேள்விகள் எழுப்பியிருக்காரு. அரசுக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. இந்த நேரத்துல அமைச்சர் பெரிய கருப்பன் அந்த வீட்டுக்கு அமைச்சர் பெரிய கருப்பு அந்த வீட்டுக்கு போனது இல்லாம அங்க போய் உட்கார்ந்துகிட்டு போன் பண்ணி முதலமைச்சர் கொடுக்கிறார். முதலமைச்சர் அம்மா கிட்டையும் தம்பி கிட்டையும் பேசுறார். என்ன ஒரு கேவலமான ஆட்சிடா செய்றீங்க. ஒரு நபர் வந்துட்டு குற்றம் செய்தானா செய்யலையாங்கிறத நிரூபிக்க வேண்டிய இடம் நீதிமன்றம். நீங்க அவர் குற்றமே செய்திருந்தாலும் அவரை சரியான முறையில் விசாரணை செய்து கைது செய்து அதற்கான ஆவணங்களை தயார் செய்து அதற்கான ஆதாரங்களை தயார் செய்து நீங்கள் ஒப்படைக்க வேண்டிய இடம் நீதிமன்றம். அவன் குற்றம் செய்தானா செய்யலையா, அவன் குற்றவாளியா குற்றவாளி இல்லையா அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய இடம் நீதிமன்றம். நீங்க கொண்டு போய் இந்த நபரை அங்க நிறுத்துறதை விட்டுட்டு அடித்து கொள்ளுகின்ற அதிகாரத்தை இந்த காவல்துறைக்கு யாரு கையில கொடுத்தது? இதை கேட்க வேண்டியது யாரு? காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு. ஆனா முதலமைச்சர் என்ன பண்றாரு? ஒரு அஞ்சு ஆறு பேர் சேர்ந்து போலீஸ்காரங்க எல்லாம் சேர்ந்து அடிச்சு ஒரு நபரை கொலை கொலை பண்ணிட்ட நபர் வீட்டுக்கு போய் இதெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க, நாங்க உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்ய சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சிருவீங்களா?
வறுமையில் இருக்கிற குடும்பமாக இருந்தால் நீங்கள் ஆசை வார்த்தை கூறினீங்கன்னா எல்லாத்தையும் ஏற்றுக்குவாங்க. ஏன்னா அவங்க சூழ்நிலை அந்த மாதிரி. இப்போ அஜித்குமார் குடும்பத்தை முதலமைச்சருடைய டீம் போய் பேசி அந்த குடும்பம் ஒட்டுமொத்தமாக இப்போ முதலமைச்சருக்கு சாதகமாக திரும்பிடுச்சு. ஒன்பது லட்ச ரூபாய் கொடுக்கறதாக அந்த குடும்பத்துக்கு இப்போ பேசி முதல்ல பத்து லட்சம் கொடுத்துட்றோம், அப்புறம் இன்னொரு பையனுக்கு வேலையும் போட்டு கொடுத்துட்றோம், அது இல்லாத அடுத்து இன்னொரு நாற்பது லட்ச ரூபாய் கொடுக்குறோம், மொத்தம் ஐம்பது லட்ச ரூபாய் கொடுக்குறோம், பிரச்சனையை பெருசு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லி அருமையாக போய் அந்த குடும்பத்தை பேசி சரி கட்டிட்டாங்க. இது உண்மை இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா? இன்னொரு காணொலி போடுறேன் பாருங்க.
முன்னாடி அவங்க குடிக்கிறதுனால சொல்லக்கூடாதா வேணாமான்னு நீங்க மோசமான பேச்சுங்க. இதை நீங்க இது எப்படி என்னம்மா நான் வெளியே கிளம்பிடவா?
பார்த்தீங்களா இந்த காணொலியை? அங்கே போய் உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்களா? திமுக சட்டமன்ற உறுப்பினர் இந்த தமிழரசி திமுகவினுடைய சில பொறுப்பாளர்களை கூட்டு போயிட்டு அந்த வீட்டில் அந்த அம்மா கிட்ட போயிட்டு உடனடியாக அவங்களுக்கு வீடு கட்டி தர போகிறாங்களாம், அவங்களுக்கு வந்துட்டு பணம் கொடுக்க போகிறாங்களாம், அதனால் நீங்கள் எதையும் பேசாதீங்க. யார? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா போய் கேட்குறாங்க, ஏம்மா உங்கள் பையன் வலிப்பு வந்து தான் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர்ல போட்டு உண்மையிலேயே அப்படிதான் நடந்ததா அப்படின்னு கேட்கறதுக்கு தான் திலகபாமா போறாங்க. ஏன்னா அங்க நடந்த சம்பவம் என்ன, அடிச்சு தான் கொன்னாங்கிறது தெளிவா அங்க அந்த புள்ளைய வச்சு அடிக்கிறத நல்லாவே கண்ணுல பாக்குறோம் நம்ம.
ம் அடிச்சு தான் கொன்று இருக்கானுங்க. அஞ்சு ஆறு போலீஸ்காரங்களும் சேர்ந்து அந்த பிள்ளைய அடிச்சு தான் கொன்று இருக்காங்கிறது நல்லாவே தெரியுது. ஆனால் எஃப்ஐஆரில் வலிப்பு வந்து விழுந்து இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆரில் பதிவு பண்ணியிருக்காங்களே, இதை வந்துட்டு இந்த எஃப்ஐஆர் காப்பியை நீங்கள் தான் எழுதி கொடுத்தீங்களா, இல்லை எஃப்ஐஆர் அவங்களே எழுதிக்கிட்டாங்களான்னு கேட்கறதுக்கு போகிறாங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. யாரு சொல்றது? திமுகவினுடைய பொறுப்பாளர்களும் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி. நாங்கள் வீடு கட்டி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம், நாங்கள் வந்து பணம் கொடுக்க வந்திருக்கோம், இப்பொழுது நீங்கள் இதெல்லாம் பேசக்கூடாது. அப்போ எப்போ பேசுவீங்க? எப்போ பேசுவீங்க? வெக்கமில்லையாடா உங்களுக்கு, வெக்கமில்லையாடா உங்களுக்கு? எத்தனை கொலையடா இந்த மாதிரி பண்ணிட்டு எல்லா கொலைக்கும் கொண்டு போய் காசை கொடுத்து எல்லாரையும் அமுக்கிடுவீங்களாடா? கள்ளக்குறிச்சியில அறுபத்தி எட்டு பேரை கள்ளச்சாராய ஒவ்வொரு குடும்பத்துக்கு பத்து லட்சத்தை கொடுத்து முடிச்சிட்டீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அரசு பயங்கரவாதத்தால நடக்கிற இந்த கொலைகளுக்கெல்லாம் லட்ச லட்சமா பணத்தை கொடுத்து உங்க ஆட்சி வந்துட்டு பொற்கால ஆட்சி தமிழ்நாட்டில், திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டில் பொற்கால ஆட்சி, குறையே சொல்ல முடியாது ஆட்சி மேல, உங்க ஆட்சி மேல குறையே சொல்ல முடியாது. இவர் சொல்றாரு கேளுங்க உங்க ஆட்சியினுடைய லட்சணத்தை.
No, that is not there, not in the present case. In the present case, Lordship will please to see.
Therefore, therefore, you are not answering our question till now. You have to answer under whose direction.
We will definitely answer. We will file status report.
No ordinary constable will act in a team will not act. I can understand some constable going somewhere, picking up quarrel, who is doing some theft or beating some persons uh, outside the duty hours.
Yes. Yes. Yes.
We can understand, Mister Ajmal, but we cannot understand a team of special team in a police vehicle going to a particular place, picking up a person, two days kept in kept uh, surrounding area, beaten him, and finally he is declared dead.
Yes, yes, yes. Yes, ma'am. Yes. Yes. Yes, yes. Yes. Yes.
Therefore, at whose direction the special team acted, even if you say, even if you say, nobody has instructed, still to the life.
We will We will. Yes. Definitely we are accountable. That is the reason why we placed them under suspension and we remanded them to judicial custody.
Take is take action. Against that is not sufficient. Your, your, your actions are not in commensuration with the gravity of the uh, gravity of the allegations. I don't say, we don't say.
Not one thing, one thing not I want to make myself clear. Not if an offense not is reported.
கேட்டீங்களா? எட்டாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காரு நீதியரசர். எட்டாம் தேதிக்கு உள்ள இந்த வழக்கு சம்பந்தமாக அத்தனை ஆதாரங்களையும் கொண்டாந்து நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணணும். இல்லைனா அவ்வளவு பெரிய அவ்வளவு பெரிய புகழ்பெற்ற ஒரு திருக்கோவில்ல சிசிடிவி கேமரா இல்லையா? காவல் நிலையத்தோட சிசிடிவியை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. ஏன்னா காவல் நிலையத்தில் இந்த சம்பவமே நடக்கல, இவங்களை காவல் நிலையத்தில் வச்சு அடிக்கல. அப்போ காவல் நிலையத்தோட புட்டேஜ் அங்கே போயிடுச்சு. ஆனால் கோவிலுக்கு பின்னாடி தான் இவனை கொண்டு போய் வச்சு அடிச்சிருக்காங்க. அந்த சிசிடிவி புட்டேஜ் எங்கன்னு கேட்கிறாரு. வருகின்ற எட்டாம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க நீதிமன்றத்தில். வருகின்ற எட்டாம் தேதி தமிழக அரசு வந்து எல்லா ஆதாரங்களையும் கொண்டு போய் நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ண சொல்லி கேட்டிருக்காரு. வருகின்ற எட்டாம் தேதி இந்த வழக்கு நீதிமன்றத்தில் வரும்பொழுது தமிழக அரசு கேட்டு இருக்கிற எல்லா ஆதாரத்தையும் கொண்டு போய் சப்மிட் பண்ணலைன்னா தமிழக அரசுக்கும் தமிழக அரசு வழக்கறிஞர்களுக்கும் என்ன நடக்கும்னு தெரியாது. ஏதோ ஒரு சில நீதியரசர்கள் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த மாதிரியான அரசு பயங்கரவாதத்தை நோக்கி அவர்களுடைய குரல்னா ஒலிக்குது. இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். ஒரே ஒரு புரட்சி போராளிகள் வந்து வெளியே பேசலை பாருங்க. ஏடிஎம்கேவுடைய ஆட்சியில் சூர்யா பேசினா, ஜோதிகா பேசினா, கார்த்திக் பேசினா, இது இல்லாத திமுகவில் மிகப்பெரிய போராளிகள் இருக்காங்க. ஒரு பரதேசி பொறுக்கி புறம்போக்கு எச்சக்கலை நாய்ங்க எவனுமே பேசல. இந்த சத்யராஜ் இருக்கானே, இப்ப பேசுறது இந்த சத்யராஜ் எல்லாம், இதெல்லாம் இவன் கண்ணுல தெரியலையா அந்த சத்யராஜுக்கு? இத ம் ஏன்னா திமுக ஆட்சி, திமுக ஆட்சிக்கு எதிராக யாரும் பேசக்கூடாது. ஏன்னா நீங்கள்லாம் மிகப்பெரிய சமூக நீதி போராளிங்க, சாதி ஒழிப்பு போராளிங்க. உங்களுக்கெல்லாம் வந்துட்டு திமுக ஆட்சினா அப்படியே இனிக்குது. நாட்டு மக்களை கொலை பண்ற ஆட்சி உங்களுக்கு அவ்வளோ. இப்பெல்லாம் எவனும் பேச மாட்டீங்க யோகினுங்க, அயோக்கிய பயலுங்க. ஆட்சியை நீதிமன்றமே காரி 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 துப்புது. ஆனா அந்த ஆட்சிக்கு இங்க முட்டு கொடுக்கறதுக்கு எத்தனை பேர்ரா? இந்த மாதிரி சம்பவங்கள்ல திருமாவளவனை பேச சொல்லுங்க, வைகோவை பேச சொல்லுங்க. இந்த சம்பவத்துல கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க சிலர் பேசிட்டு இருக்காங்க. அவங்க ஏன் பேசுறாங்கன்னா, கம்யூனிஸ்டுங்க இந்த விஷயங்கள்ல கூட பேசலனா அந்த கட்சி இருந்த அதுக்காக அவங்க சும்மா அப்படி ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பேசிட்டு இருக்காங்க, அவ்வளவுதானே தவிர உள்ளார்ந்த மனசுல அவங்க யாரும் பேசல. அதுதான் உண்மை. நீதியரசர் அரசை நோக்கி கேள்வி எழுப்ப மு க ஸ்டாலின் அந்த குடும்பத்துக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டு போறான் அவனுக்கு? கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. அதிர்ச்சியில் அதிர்ச்சியில் எட்டாம் தேதிக்கு உள்ள என்னென்ன நடக்க போகுதோ தெரியாது. ஒருவேளை ஆட்சி நிற்குமோ இல்லை காணாம போகுமோ. இந்த அஜித்குமாருடைய இறப்பு காரணமாக தான் தமிழக அரசு கலைக்கப்பட்டதுங்கிற செய்தி நற்செய்தி நாட்டு மக்களுக்கு கிடைக்குமோ தெரியாது. ஒருவேளை அப்படி கிடைச்சா அதை விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இருக்காது. ஏன்னா சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சு தமிழ்நாட்டில். சட்டம் ஒழுங்கு என்பதே தமிழ்நாட்டில் இல்லை. இந்த அரசை நம்பி மக்கள் வாழவே முடியாது. இது மட்டும் நூறு தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த திமுக அரசை நம்பி யாரும் வாழ முடியாது. ஒரு ஒரு நேர்மையானவன், நியாயத்திற்கும் நீதிக்கும் கட்டுப்பட்டு நடக்கின்ற ஒரு மனிதன் தம் திருடுறவன், கொலகாரன், கொள்ளகாரன், அயோக்கிய பையன், அதிகாரங்களை பயன்படுத்தி மக்களுடைய வரி பணத்தை சுரண்டுறவன், மணல் திருடன், மலை திருடன், இப்படிப்பட்ட திருடர்கள் மட்டும்தான் இங்க வாழ முடியுமே தவிர தைரியமாக. ஏன்னா இவர்கள்கிட்டெல்லாம் கோடி கோடியா பணம் குவிஞ்சு கிடக்குது. அந்த பணத்தை ஆட்சியாளனுக்கும் எதிர்கட்சிக்காரனுக்கும் பிச்சையா போடுவான். அந்த பிச்சையை இவனுங்க வாங்கி இவனுங்க அந்த அரசியலுக்காக அவனுங்களை தைரியமா வாழ விடுவானுங்க. சாமானிய மக்கள், நேர்மையாகவும் நீதிக்கு கட்டுப்பட்டும் வாழுகின்ற மக்கள் இந்த பயங்கரவாத அரசை நம்பி யாருடைய உயிருக்கும் இங்க உத்தரவாதமே கிடையாது. நீதிமன்றங்கள்ல ஒரு சில நீதிவான்கள் இப்படி நேர்மையா இருக்காங்க. ஏன்னா எல்லா வழக்கும் நீதிமன்றத்துக்கு போனாதான் இந்த மாதிரியான சில நீதிகள். ஆனா அஜித்குமார் இறந்துட்டான். அஜித்குமாருடைய வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. நீதிபதி அவர்கள் அரசை நோக்கி கடுமையான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். ஆனா இறந்து போன அஜித்தினுடைய உயிரை யாராலையும் கொண்டு வர முடியாது திருப்பி. எந்த ஒரு நாட்டிலும் மக்களுக்கான ஆட்சி நடந்தால் மட்டும்தான் மக்களை வாழ வைக்க முடியும். இங்க நடக்கின்ற ஆட்சி மக்கள் ஆட்சி அல்ல, ஒரு மாபி. இந்த மாபியா கும்பலிடம் சிக்கி கொண்டிருக்கின்ற மக்கள் தங்களை காத்து கொள்ளணும் அப்படின்னா இன்னும் பத்து மாசம் பாதுகாப்பா இருங்க. தற்காப்பு என்பது மிக மிக அவசியம். முடிந்த வரையில் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்வதற்கு உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் பாதுகாப்பு. இந்த மாநிலத்தில் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு உங்களை கொன்னு கொண்டிருக்கிறது. உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் இந்த அநீதிகளை இழைத்து கொண்டிருக்கிறது. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.